யாழ்ப்பாணம் மானிப்பாய் வீதி சிவன் கோயில் மேற்கு வீதியை பிறப்பிடமாகவும் கொட்டடியை வில்லூன்றி பிள்ளையார் கோவிலடியை வாழ்விடமாகவும் France கொலம்பேஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த பராசக்தி கோபாலபிள்ளை அவர்கள் 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி பாக்கியம் தையலம்மை தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகளும், தீவகம் நைனாதீவு 5ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான போதா முருகேசு செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கோபாலப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், கமலாதேவி, குலேந்திரன், கனகராஜா, ரத்ன சபாபதி எம்.ஜி.ஆர், விமலாதேவி, ஞானேஸ்வரன், சிவராஜா, சியாமளாதேவி, தவராஜா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தர்மலிங்கம், கோமளாதேவி, ரஞ்சினி தேவி, யமுனா, குகதாசன், ரமணி தேவி, விமலேஸ்வரி, சிவகுமார், நிர்மலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான தங்கராஜா, ராஜா கோல்மார், தியாகராஜா, STR, Nithyalakshmi, Padmanathan மற்றும் தனபாலசிங்கம், தர்மராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான கணேசு, சிவக்கொழுந்து, நாகரத்னம், ராசமணி, சின்னராஜா, சண்முகராஜா, தங்கரத்னம், சோமசுந்தரம் மற்றும் சரஸ்வதி, கேதீஸ்வரி, ஜெயலட்சுமி, மீனலோஜினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை, பூபதி, ராசரத்னம், சாமிநாதன், பொன்னம்மா மற்றும் வரலட்சுமி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சுகந்தன், மயூரன், ஜனகன், அகிலா, அகிலன், அகில்யா, சுஜன், கஜன், கரண், நிஷாந்தன், மஹிந்தன், அனுஷியா, தீனதயாளன், கஸ்தூரி, அக்ஷயா, அக்ஷயன், சியாம்குமார், சினீஷ்குமார், சியோகுமார், ஷான்குமார், வேணி, சாந்தி, கல்பனா, மதன்ராஜ், தபீனா, பிரசன்னா, நிரோதா, கிருஷ்ணா, நீரசா, நிவிதா, மதுஷா, கஸ்தூரி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், வேணுசா, வினீஸ், விதுஷன், மாதவி, ஜெய்சன், ஜெய்கா, ஜெய்ரோன், ஜெய்னிசா, அசாந்த், ரிஷாந்த், கிருஷாந்த், அத்விக், ஆராதனா, அஜய், அக்ஷய், சியாரான், சியானா, யுவன், அஞ்சலி, மாயா, த்ரிஷ், தைஸ், கைஸ்குமார், கைசாலி, கைல் குமார், கசயினா, கைனா, ஹம்சிதன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர், பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்டுப்பிள்ளைகள். அன்னாரது முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.